மரவள்ளி கிழங்கு கறி, இது கத்திரிக்காய் வெள்ளை கறி, இது நண்டு குழம்பு, இது அகத்தி கீரை வர, இது சத்து பச்சை சோறு, நாலுக்கு ஒரு முட்டை, இது நிறுத்திக்காக்கு, இது niluksanaக்கு. எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதால நான் லேட் பண்ணிட்டேன். இது அகத்தி கீரை வர முட்டை போட்டு வறுத்தது. நாங்கள் மதியமே கீரையெல்லாம் முடிச்சிருவோம். என்ன இரவில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்றதால மத்தியானத்துலேயே முடிச்சிருவோம். இது கத்திரிக்காய் வெள்ளை கறி, இது நைட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. இது மரவள்ளி கிழங்கு கறி. இது எங்கள் வீட்டில் மரவள்ளி கிழங்கு கறினா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட். குழம்பு குழம்பு நான் சொன்ன மாதிரி பிளேட்டில் வச்சு அப்படி விரும்ப இப்படி தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் தண்ணியாக இருந்தால் குழம்பே சாப்பிட மாட்டாங்க. ஓகே, நண்டு கறினாலும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய சாப்பிடுவேன். ஒரு அஞ்சாறு கிலோ சமைச்சு வச்சாலும் சாப்பிடுவேன் நண்டு. அப்படி பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும். ம் நண்டு கறி.